திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் எழுங்கால் நற்சிந்தனையோடு எழுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரையை கேட்டு மகிழுங்கள். நீங்களும் நல்லவற்றையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். நீங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அனைத்தும் நல்லவே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறை மனம் மொழி மெய்களாலே வணங்கி ஏழாம் திருமுறையிலே திருவோணகாந்தல் தளி, திருவோணகாந்தன் தளி என்ற திருத்தலத்தை சிந்திக்கிறோம். ஓணன் என்று ஒரு அரக்க அசுரன், காந்தன் என்று ஒரு அசுரன். இரண்டு அசுரர்களும் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம். அதனால இதுக்கு திருவோணகாந்தன் தளின்னு பேர் வந்தது. காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு மேற்கே உள்ள சர்வ தீர்த்தம், சர்வ தீர்த்தத்துக்கு வடமேற்கே சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது இந்த திருவோணகாந்தன் தளி. இங்கே 2 திருக்கோயில்கள், தனித்தனி பிரகாரம். இதில் சுந்தரமூர்த்தி நாயனார் எழுந்தருளி பதிகம் பாடி எங்கும் பொன் பெற்றிருக்கிறார். அவர் பொன் பெறாத இடமே கிடையாது. எங்கே பார்த்தாலும் பொண்ணுக்கு பாடக்கூடியவன் அவர்.
அவனும் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவான் அவன். நல்லா சுவாமி வந்து ஓணேஸ்வரர், காந்தேஸ்வரர்னு சொல்கிறோம், ஓணகாந்தேஸ்வரர். அம்பாள் காமாட்சி அம்மை. திருச்சிற்றம்பலம். விநாயகரோடு குபேரனும் வழிபட்ட திருத்தலம் இந்த திருத்தலம். ஓனு காமாட்சி அம்பாள். திருச்சிற்றம்பலம். திரு ஓணகாந்தன் தளி, ஏழாம் திருமுறை, ஐந்தாவது பதிகம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கச்சூர் ஆலக்கோயிலை பணிந்து காஞ்சிபுரம் அணைந்து திரு ஏகாம்பரம், திரு கச்சிமேற்றளி இவற்றையெல்லாம் பரவி திரு ஓணகாந்தன் தளியிலே வீற்றிருந்தருளுகின்ற பெருமானை வணங்கி உரிமையோடு தோழமைத்திறம் பேசி அடிமைத்திறம் கூறி பொன் வேண்டி பாடி அருளியது இந்த பதிகம். இறைவன் தன் அடியார்களிடத்திலே வைத்திருக்கிற பேரருள் பெயருக்கு காரணமாக அவருக்கு அவன் மாட்டு உளதாகும் உரிமை புலப்படுமாறு அருளி செய்தது. இன்னொரு என்ன திருமொழிகள் பற்றியே பிற்காலத்தாரும் பலபட, அதாவது பழிப்பது போல புகழ்வதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பஞ்ச புகழ்ச்சனியில பழிப்பது போல புகழ் புலப்படச் செய்யும் செய்யுள்கள் பலவற்றை இறைவன் மீது ஆக்கினார் தம்பிரான் தோழர். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பணம். பாடலை காண்போம். பெற்ற பொழுதும் பெறாத பொழுதும், நல்லா கவனிங்கண்ண, பெற்ற பொழுதும் பெறாத பொழுதும் பேணி உம் கழல் ஏத்துவார்கள் மற்றோர் பற்றிலர் என்று இறங்கி மதி உடையவர் செய்கை செய்யீர். அற்ற பொழுதும் அளந்த பொழுதும் ஆவற்காலத்து அடிகே உம்மை ஒற்றி வைத்து இங்கு உண்ணலாமோ ஓணகாந்தன் தளி உளீரே என்ற பாடல். தலைவரே, திருவோணகாந்தன் தளி என்னும் திருக்கோயிலிலே வாழ்கின்ற பெருமானே, உம்மால் யாதானும் ஒன்றை அடைந்தாலும், உங்ககிட்ட நான் ஒரு பொருளை அடைந்தாலும் சரி, அப்படியே அடையாவிட்டாலும் சரி, அவ்வாற்றான் வேறுபடுதல் இன்றி, அதனாலே நீ கொடுக்கிறேங்கிறதுனாலேயோ நீ கொடுக்கலேங்கிறதுனாலேயோ இல்லாமல் எப்போ பார்த்தாலும் ஒரு பெற்றியே உன் திருவடியை பற்றி நிற்கக்கூடிய அடியவர்கள், அடியார்கள்லாம் அப்படித்தான்.
சுவாமி கொடுத்தாலும் சரி கொடுக்கலைனாலும் சரி, எப்போதும் அவரிடத்திலே ஓயாத அன்பு செலுத்தி ஒரு பெற்றியே உன் திருவடியை பற்றி துதிக்கக்கூடிய அடியவர்கள் நம்மையன்றி வேறொரு துணையும் இல்லை. <laughs> நம்மை அன்றி வேறொரு துணையும் இல்லாதவர் என்று நினைந்து அறிவுடையவர்க்கு உரிய செய்கை ஒன்றும் நீர் செய்கின்றீர். அதனால்